பெண் குழந்தைகளை சீதனம் கொடுத்து சீராட்டி பாராட்டி நகைகள் போட்டு திருமணம் செய்து வைத்த பின்பும் அவர்கள் தந்தையின் பூர்வீக சொத்தில் உரிமை கோருவதற்கு வழிவகை இருக்கா இல்லையா? இரண்டாவதாக, தந்தை விட்டு சென்ற கடனை இந்த ஆண் வாரிசுதாரர்கள் செலுத்துவதால் அந்த சொத்தில் பெண் குழந்தைகள் உரிமை கோர முடியுமா முடியாதா? இது சம்பந்தமான ஒரு வழக்குல கடுமையான ஒரு விவாதம் செஞ்சு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆர் ஹேமலதா அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு எண் என்னன்னு பார்த்தா எஸ்ஏ ஆயிரத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த வழக்கின் தீர்ப்பானது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, ஒரு தகப்பனாருக்கு மூன்று வாரிசுதாரர்கள் இருக்காங்க. ஒரு ஆண் வாரிசு, இரண்டு பெண் வாரிசு. அதுல இந்த சொத்தை எல்லாம் ஆண் வாரிசு மட்டும் வச்சிருக்கிறாரு. இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலுகா உரிமைகள் நீதிமன்றத்துல பெண் வாரிசுதாரர்கள் ஒருத்தர் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அண்ணன் இந்த சொத்தை வச்சிருக்கிறதுனால நான் இது எனக்கு வேணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல நான் ஒரு நோட்டீஸ் அனுப்புனேன். அவர் அதற்கு சரியான பதில் கொடுக்காதனால நான் அந்த வழக்கை தாக்கல் பண்றேன். அதாவது ஒரிஜினல் சூட், அசல் வழக்காக தாக்கல் செய்யப்படுது. அந்த வழக்கின் சாராம்சம் என்ன அப்படின்னா, என்னுடைய தகப்பனாருக்கு நாங்க மூன்று வாரிசுதாரர்கள். என் தகப்பனாருக்கு இந்த சொத்தானது அவர்களுடைய தகப்பனாருடைய பூர்வீக சொத்து. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பார்ட்டிஷன் டீட், அதாவது பாகப்பிரிவினை பத்திரத்தின் மூலம் இது என்னுடைய தகப்பனாருக்கு கிடைச்சு, இப்ப என்னுடைய அண்ணன்ட்ட இருக்கு. இதுல மூணுல ஒரு பங்கு எனக்கு வேணும், பெற்றுத்தாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்குல எதிர்த்தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர்களுடைய அந்த சகோதரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சொத்து எங்களுடைய பூர்வீக சொத்து, ஆனால் இதற்கு இணையாக எனது த சகோதரிகள் இரண்டு நபர்களையும் நானும் எங்க அப்பா எல்லாரும் இருக்கும்போது நல்ல நகைகள் போட்டு சீராட்டி பாராட்டி திருமணம் செய்து வச்சோம். அப்படி திருமணம் செய்து வைக்கும் போது இந்த சொத்துக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லாம ஆயிருது. அப்படி நல்ல முறையில நாங்க அவங்கள திருமணம் செஞ்சு வச்சோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது, என் தகப்பனார் விட்டு சென்ற கடனை வந்து நான் தான் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருந்துச்சு. அந்த கடனையும் நான் தான் செலுத்தினேன். அதனால் இந்த சொத்துக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இதை வழக்கையை வந்து அந்த உரிமையல் நீதிமன்றம் விசாரணை செஞ்சு ஆவணங்கள் அடிப்படையில பார்க்கும்போது என்ன சொல்லுது அப்படின்னா, பெண் குழந்தைகள் திருமணம் ஆவது அவர்களுக்கு செய்ய வேண்டிய சீர்கள் நகை எல்லாமே என்ன அப்படின்னா நாம் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் வெளிப்பாடு. அதை வந்து நீங்க இந்த உரிமைகள்ல சேர்க்கக்கூடாது. அவர் கேட்பது பூர்வீக சொத்துல உரிமை கேட்கிறாரு, அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. அவரை நீங்க சீராட்டி பாராட்டி திருமணம் செய்து வச்சிருந்தாலும் என்னதான் அவருக்கு நீங்க கொடுத்திருந்தாலும் அதை இதுல ஒப்பிடக்கூடாது. வரதட்சணை கொடுப்பதும் தவறு, வரதட்சணை வாங்குவதும் தவறு. அப்படிப்பட்ட நேரத்துல நாங்க இது மாதிரி கல்யாணம் செஞ்சு வச்சோம்னு சொல்லிட்டு அதாவது இடத்தை தராம இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இந்த வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டுல தெளிவாக இருக்கு, பெண் வாரிசுதாரருக்கும் சொத்துல பங்கு இருக்குன்னு சொல்லி, அதனால அவருக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, உங்கள் தகப்பனார் வந்து கடனை விட்டு சென்றார்னு சொல்றீங்க, ஆனால் உங்கள் தகப்பனார் கடன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல அடைக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய தகப்பனார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலதான் இறந்திருக்காரு. அப்படியானால் உங்க தகப்பனார் உயிரோட இருக்கும்போதே அந்த கடன் அடைக்கப்பட்டிருக்கு, அதை வந்து எப்படி நீங்க அடைச்சதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதற்கான ஆவணங்களும் முறையாக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வழக்குல அந்த மனுதாரருக்கு சாதகமாக அந்த மூணுல ஒரு பங்கு நிலத்தை கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதனை எதிர்த்து அந்த எதிர் மனுதாரர் இருந்த அவர் சகோதரர் என்ன பண்றாரு அப்படின்னா மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்துல அப்பீல் போறாரு. அந்த அப்பீல்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த சீராட்டி பாராட்டி சீதனங்கள் கொடுத்தது எல்லாமே சரி, அதனால் இவங்களுக்கு சொத்துல பங்கு தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றம் உரிமையியல் நீதிமன்றம் கொடுத்த ட்ரையல் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை ரத்து பண்ணிருது. ரத்து பண்ண உடனே அந்த மனுதாரர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உரிமையியல் நீதிமன்றம் போனாங்களா, அந்த ஒரு பெண், அந்த வாரிசுதாரர், பெண் வாரிசுதாரர் என்ன பண்றாருன்னா உடனடியாக அப்பீல் பெட்டிஷனாக சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல இது மாதிரி எங்களுக்கு ட்ரையல் கோர்ட்ல தீர்ப்பு வந்துச்சு, தீர்ப்பை எதிர்த்து மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் போகும்போது அந்த மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இதை அந்த ஆர் ஹேமலதா நீதியரசர் வந்து மிக கடுமையாக வாதங்களுக்கு இடையில ஒரு தீர்ப்பு எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நகைகள் சீராட்டி பாராட்டி அவர்களுக்கு சீதனம் கொடுத்து திருமணம் செய்து வைப்பதால் சொத்தில் உரிமை கோர முடியுமா முடியாதா? ரெண்டாவது, தகப்பனருடைய கடனை இவர் அடித்தம்னு சொல்றாரு, அதனால் அவர்களுக்கு உரிமை கொடுக்க முடியுமா முடியாதா? மூன்றாவது, இந்த ட்ரையல் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு சரியா தவறா? நான்காவது, அந்த மாவட்ட அதாவது அப்பீல் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரியா என்பதை வாதம் செய்யறாங்க. வாதம் செஞ்சுட்டு ட்ரையல் கோர்ட்ல சரியாக கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்கு நீங்க அவருக்கு மேல இருக்க பாசத்தின் அபிவிருத்தி காரணமாக என்னதான் நீங்க நகைகள் போட்டு என்னதான் செஞ்சாலும் சொத்து கொடுக்காம இருக்க முடியாது. இதைத்தான் இந்த வாரிசுரிமை சட்டம் செக்ஷன் எட்டு சொல்லுது. அதன்படி அவருக்கு மூணுல ஒரு பங்கு நீங்க நகையை கொடுக்கணும். ரெண்டாவது, உங்க தகப்பனார் உயிரோட இருக்கும் போதே கடன் அடைக்கப்பட்டிருக்கு, அது எப்படி நீங்க அடைச்சதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதற்கான ஆவணங்கள் நீங்க முறையாக வைக்கல அப்படின்னு சொல்லி அதையும் மேற்கோள் காட்டியிருக்கு. நான்காவதாக என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க சீராட்டி பாராட்டி கல்யாணம் செஞ்ச உடனே இந்த இடத்துக்கும் அவங்களுக்கு உள்ள தொடர்பு இல்லைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அது தவறு. அப்படி இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நீங்க விடுதலை பத்திரம் வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கப்பட்டதாக நீங்க எந்த ஆவணமும் இங்க மேற்கோள் காட்டல. ஆகையால் அந்த மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்க ரத்து செய்யறோம். ரத்து செஞ்சுட்டு கீழமை நீதிமன்றம் ட்ரையல் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை நாங்க வழிமொழிகிறோம். இவருக்கு மூன்றில் ஒரு பங்கு சொத்து கொடுத்தாகணும். இதைத்தான் இந்த வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டு தெளிவாக சொல்லுது. அதனால் இவருக்கு சொத்தில் உரிமை இருக்கு. பெண்களை எப்படித்தான் நீங்க சீராட்டி பாராட்டி கல்யாணம் செஞ்சு கொடுத்தாலும் தகப்பனார் சொத்துல அவங்களுக்கு பாகம் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா திருமணம் செய்து வைப்பதற்கு முன்போ இல்ல திருமணம் செய்து வைத்த பின்போ அவங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்கிடணும். இல்ல அப்படின்னா தகப்பனார் வந்து சம்பந்தப்பட்ட ஆண் வாரிசுக்கு உயில் எழுதி வைக்கணும். இதுதான் தெளிவாக வாதம் செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு தீர்ப்புல சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.